அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மின்வேதியியல் பாடத்திலிருந்து மின்பகுளி கடத்து திறனை பாதிக்கும் காரணிகள் இந்த பாடப்பகுதியை பத்தி தான் இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். அதாவது ஒரு மின்பகுளியோட கரைசல் இருக்கு, அந்த கரைசலோட கடத்து திறன் யாரால அதிகமாகுது, யாரால குறையுது, எதனால, ஏன், அதை பத்தி தான் இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஃபர்ஸ்ட் காரணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மின்காப்பு மாறிலி. பேர்ல மாறிலின்னு இருக்கு. இது ஆக்சுவலாக ஒரு கான்ஸ்டன்ட். இங்கிலீஷ்ல இதுக்கு டயலக்ட்ரிக் கான்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே இதை பத்தி நம்ம மூணாவது பாடத்துல அமோனியாவில் பார்த்துருப்போம். அமோனியா வந்து நீர் மாதிரி ஒரு சிறந்த கரைப்பானா செயல்படுது, அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறப்ப அங்க இந்த மின்காப்பு மாறிலியை பத்தி சொல்லியிருப்போம். நீருக்கு எப்படி மின்காப்பு மாறிலி மதிப்பு அதிகமா இருக்கோ அதே மாதிரி அமோனியாவுக்கும் அதிகமா இருக்கு, அதனால அது ஒரு சிறந்த கரைப்பானா செயல்படும் அப்படின்னு பார்த்தோம். அங்க இந்த மின்காப்பு மாறிலியை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இங்க இந்த மதிப்பு மின்கடத்து திறனை எப்படி பாதிக்குது அப்படின்னு பார்க்கணும். கடத்து திறனும் மின்காப்பு மாறிலி மதிப்பும் நேர் விகிதத்துல இருக்கு. அப்பனா என்ன அர்த்தம்? கரைப்பானோட மின்காப்பு மாறிலி மதிப்பு அதிகமா இருந்தா கடத்து திறன் அதிகமா இருக்கும். கரைப்பானோட மின்காப்பு மாறிலியோட மதிப்பு குறைவா இருந்தா கடத்து திறனும் குறைவா இருக்கும். அவ்வளவுதானே, புரியுதா? அடுத்த காரணிக்கு போயிடலாமா? ரெண்டாவது காரணி நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாகுநிலை. பாகுநிலை தன்மை. பாகுநிலைன்னா உங்களுக்கு தெரியும்ல, ரொம்ப கொச்சையா சொல்லணும்னா குழக்குழப்பு தன்மை. இப்ப தண்ணி பாருங்க, எண்ணெய் பாருங்க. தண்ணி வந்து குழக்குழப்பு தன்மை, அதாவது பாகியல் தன்மை குறைவு. ஆனா எண்ணெய்க்கு பாகியல் தன்மை, குழக்குழப்பு தன்மை அதிகம். புரியுதா பாகுநிலைனா என்னன்னு? இங்க பாகுநிலைக்கும் கடத்து திறனுக்கும் என்ன தொடர்பு, இந்த பாகுநிலை கடத்து திறனை எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த கடத்து திறன் பாகுநிலை தன்மைக்கு எதிர் விகிதத்துல இருக்கு. இப்ப உங்களால சொல்லிட முடியும்ல? அப்போ பாகுநிலை தன்மை அதிகமா இருந்தா கடத்து திறன் குறைவா இருக்கும். பாகுநிலைத்தன்மை குறைவா இருந்தா கடத்து திறன் அதிகமா இருக்கும். மூணாவது காரணி வெப்பநிலை. இப்போ வெப்பநிலையை பொறுத்து கடத்து திறன் அதிகரிக்குதா குறையுதா? கடத்து திறன் பார்த்தீங்கன்னா வெப்பநிலைக்கு நேர் விகிதத்துல தொடர்புடையதா இருக்கு.
அப்பனா என்ன அர்த்தம்? கரைசலோட வெப்பநிலை அதிகரிக்கிறப்ப கடத்து திறனும் அதிகரிக்கும். கரைசலோட வெப்பநிலை குறையிறப்ப கடத்து திறனும் குறையும். இப்போ இத இந்த கொஷினையே ஒரு டூ மார்க் கொஷினா கேட்கலாம். ஒரு கரைசலின் வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது அக்கரைசலின் கடத்து திறன் அதிகரிக்கிறது ஏன்? ஏன் நீங்க சொல்லுங்க. ஒரு கரைசல்ல யார் இருக்கிறா? கரெக்ட், அயனிகள் இருக்கு, ரைட்டா? இப்ப கடத்து திறன் எப்படி உருவாகுது? இந்த பிளஸ் சுமையுடைய அயனிகளும் மைனஸ் சுமையுடைய அயனிகளும் கரைசல்ல இருக்கும். இவங்க மின்வாய்களை நோக்கி எதிரெதிர் மின் சுமைகளை கொண்ட மின்வாய்களை நோக்கி நகருவாங்க. இவங்க வேகமா நகர்ந்தா கடத்து திறன் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இவங்க நகர முடியாம கஷ்டப்பட்டு மெதுவா நகர்ந்தா கடத்து திறன் குறைவா இருக்கும், அவ்வளவுதான். இப்போ வெப்பநிலை அதிகரிக்கிறப்ப கடத்து திறன் அதிகரிக்கிறதுன்னு சொல்றாங்க. அப்பனா என்ன அர்த்தம்? கரைசல்ல இருக்கிற அயனிகள் வேகமா நகருதுன்னு அர்த்தம். இப்போ வெப்பநிலை அதிகரிக்கிறப்ப இந்த அயனிகள் வேகமா நகருது. அப்பனா என்ன அர்த்தம்? நம்ம வெப்பநிலையை அதிகரிக்கிறப்ப கரைசல்ல இருக்கிற அயனிகளோட இயக்க ஆற்றல் அதிகரிக்கிறது. ஏன்னா எனர்ஜி கிடைக்குதுல்ல, வெப்பமா வெப்பநிலையா வெப்பமா எனர்ஜி கிடைக்குதுல்ல, அதனால அவங்களோட இயக்க ஆற்றல் அதிகரிக்கும். அப்போ இந்த பிளஸ் அயனிக்கும் மைனஸ் அயனிக்கும் இடையில கவர்ச்சி விசை இருக்கும். அதுதான் பிடிச்சி வைக்கும் ஒரு ஒருத்தரையும் நகர முடியாம. அப்ப இயக்க ஆற்றல் அதிகரிக்கிறப்ப இந்த கவர்ச்சி விசை குறைஞ்சிரும், விசை உடஞ்சி போயிடும். கவர்ச்சி விசை இல்லைன்னா அயனிகள் ஃப்ரீ ஆயிடுறாங்க, ஈஸியா நகர்றாங்க. அதனால கடத்து திறனும் அதிகரிக்கிறது. ஸோ இதை ஒரு டூ மார்க்கா கேட்டா இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் தான் நீங்க ஆன்சரா சொல்லணும். கடைசி காரணி என்னன்னு பார்த்தீங்கன்னா நீர்த்தல். நீர்த்தல்னா என்ன அர்த்தம்? அந்த கரைசல்ல இன்னும் தண்ணி அதிகமாக சேர்க்கிறோம், அப்போ அதை தான் நம்ம கரைசல் நீர்த்தல் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த மாதிரி நீர்த்தலினால் கடத்து திறன் அதிகரிக்குதா குறையுதா? இந்த கடத்து திறன் அப்படின்னு சொல்றப்ப ரெண்டு கடத்து திறனை கவனமா நம்ம கவனிக்கணும். ஒன்று சாதாரணமா கடத்து திறன் அல்லது நியம மின் கடத்து திறன் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொன்று முக்கியமா மோலார் கடத்து திறன். இங்க வந்து நம்ம மோலார் கடத்து திறனை தான் பார்க்க போறோம். மோலார் கடத்து திறன்னா என்னது? ஒரு மோல் மின்பகுளியோட ஒரு குறிப்பிட்ட கனவி கன அளவில் இருக்கிற குறிப்பிட்ட கன அளவுன்னா நம்ம வி அப்படிதானே நம்ம டெஃபினிஷன்ல படிச்சோம். ஒரு மோல் மின்பகுளியை கொண்டுள்ள கரைசல் அதோட கடத்துத்திறன் தான். மோலார் கடத்துத்திறன் நீர்த்தலுக்கு நேர் விகிதத்துல இருக்கு. அப்பனா என்ன அர்த்தம்? தண்ணியை அதிகமா அந்த கரைசல்ல ஊத்துனா, நீர்த்தல் அதிகரிச்சிச்சுன்னா மோலார் கடத்துத்திறனும் அதிகரிக்கும். நீர்த்தல் குறைஞ்சிச்சுன்னா, அதாவது அந்த கரைசல் அதிக செறிவோட இருந்துச்சுன்னா மோலார் கடத்துத்திறன் குறையும். இப்போ மின்பகுளிகள் அப்படின்னு சொல்றப்ப ரெண்டு விதமான மின்பகுளி இருக்கு. ஒன்று வந்து வலிமை மிகு மின்பகுளி, இன்னொன்று வலிமை குறை மின்பகுளி. ரெண்டு பேருக்குமே மோலார் கடத்துத்திறன் தண்ணியை ஊத்துனா நீர்த்தல் அதிகரிக்கும் பொழுது மோலார் கடத்துத்திறன் அதிகமாக ஆகும். யாருக்கு? வலிமை மிகு மின்பகுளிக்கும் அதிகமாகும், வலிமை குறை மின்பகுளிக்கும் அதிகமாகும். பட் காரணம் என்ன? வலிமை மிகு மின்பகுளி அப்படின்னு சொல்றப்ப அந்த மின்பகுளி முழுசுமா அயனியா பிரிஞ்சிருக்கும். ஆனா அந்த அயனிகள் அப்படியே பக்கத்து பக்கத்து பக்கத்துல இருக்கும். அப்போ கவர்ச்சி விசை அதிகமா இருக்கும். ஸோ இப்படி இருக்கிற ஒரு கரைசல் கூட நம்ம தண்ணீரை அதிகமாக சேர்த்து நீர்க்க செய்யும்போது கவர்ச்சி விசை குறைஞ்சிரும். ஏன்னா நீர் சேர்த்ததுனால அயனிகள் எட்ட எட்ட போயிடும். அப்போ கவர்ச்சி விசை குறைஞ்சிரும். அதனால கடத்து திறன் அதிகமாகும். இதுவே வலிமை குறை மின்பகுளியா இருந்தா அவங்க வலிமை குறை மின்பகுளி ஏன் அவங்க ஒழுங்கா பிரிகை அடைய மாட்டாங்க, குறைந்த அளவே பிரிகை அடைவாங்க. ஆனா அப்படி இருக்கிற ஒரு கரைசல் கூட இப்ப நம்ம நீரை சேர்க்கிறோம், அப்ப தண்ணியோட அளவு அதிகமாகுது, சரியா? ஆனா மின்பகுளி என்னவோ ஒரு மோல் தான், அதுல ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு மோல் மின்பகுளியை கொண்டுள்ள கரைசல் கூட தண்ணியை நம்ம அதிகமா சேர்க்கிறப்ப அது வலிமை குறை மின்பகுளியா இருக்கா, பிரியாம இருக்கா, தண்ணியை சேர்த்த உடனே அது நல்லா பிரியுது, அதனால கடத்துத்திறன் அதிகமாகுது. அப்போ பிரிகை வீதம் அதிகரிக்கிறது. ஸோ வலிமை மிகு மின்பகுளியா இருந்தாலும் சரி, வலிமை குறை மின்பகுளியா இருந்தாலும் சரி, நீர்த்தல் அதிகரிக்கும் பொழுது அவங்களோட மோலார் கடத்து திறன் அதிகரிக்குது. வலிமை மிகு மின்பகுளியா இருந்தா அவரோட கவர்ச்சி விசை, அதுல இருக்கிற அயனிகளோட கவர்ச்சி விசை குறையறதுனால மோலார் கடத்து திறன் அதிகமாகுது. வலிமை குறை மின்பகுளியா இருந்துச்சுன்னா அந்த மின்பகுளியோட பிரிகை வீதம் அதிகரிக்கிறதுனால கடத்து திறனும் அதிகரிக்கிறது. புரியுதா உங்களுக்கு?